இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறக்கூடிய சுக்கர பயிற்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேர்களே ஐயா இந்த இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கரன் இடம்பெயரக்கூடிய காலம் அதாவது நம்மளுக்கு ஏற்கனவே எட்டாம் இடத்தில் இருந்தார் உச்சம் பெற்று காணப்பட்டார் எட்டாம் இடத்தை கடன் கடன் சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான துன்பங்களை தடுத்தார் மனதிற்கு இதமான நிகழ்வுகள் எதுவுமே நடக்கலை அவரே ஒன்பதாம் இடத்தில் அமரப் நல்ல அமைப்பு தான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை இந்த இருபத்தி நாலு நாட்களும் நம்மளுக்கு பெரிய முன்னேற்றத்தையும் நன்மேற்றம் தரக்கூடிய பாதையும் அடைத்துச் செல்லும் நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக அமைய நம்ம மனதிற்கு இது வரைக்கும் சுகமே இல்லை என்றால் சுகம் கூடக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது கண்டிப்பாக உண்டு அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது இனிமேல் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள போகிறோம் வேலை வேலை சார்ந்த விஷயங்களில் வேலை இழந்தவர்களுக்கு கூட இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பையா கம்யூனிகேஷன்லாம் கண்டிப்பாக திரும்பவும் கிடைக்க போதையா தைரியம் வீரியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நம்மளுக்கு திரும்பவும் அந்த பழைய தன்னம்பிக்கை கொடுத்துருவார் பகவான் நம்மளுக்கு தன்னம்பிக்கை இல்லாமல் தானே இருக்கும் நாம் கடன் கண்டு தானே பயப்படுறோம் இனிமேல் அந்த கடன் சார்ந்த விஷயங்களை நாம் ஈடுபட மாட்டோம் அதுக்கான முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான அமைப்பை இந்த இருபத்தி நாட்டு நாட்கள் நம்மளுக்கு கண்டிப்பாக நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தரும் ஐயா இது வரைக்கும் சொத்து பிரச்சனை பூர்வ புண்ணியத்தில் எதனா சொத்து பிரச்சனையில் எதனா இருந்தால் நம்ம மூதாதையர் சொத்துக்கள் நம் பேரில் வராமல் இருந்தால் இந்த அமைப்பை நம்மளுக்கு இந்த காலம் நம்மளுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து தீர்த்தக்கூடிய காலமாக அமைப்போம் அது பிரச்சனையிலேருந்து நாம் வந்துடுவோம் உறுதியாக என்னால் சொல்ல முடியும் சுவாமி நல்ல அமைப்பு என்றால் இந்த சுக்கர பயிற்சி இருபத்தி நாலு நாட்கள் இதுவரை விடுபட்டு இருந்து வந்த பிரச்சனையாகட்டும் மனதுக்குள் ஏற்பட்டு வந்த துன்பங்களாகட்டும் எல்லாம் இனிமேல் சரியாகக்கூடிய காலம்தான் செல்வங்கள் சேரக்கூடிய காலம்தான் நம்மளுக்கு இளைய சகோதரன் சகோதரி என்று சொல்லக்கூடிய அவங்களிடந்த இந்த கருத்து வேறுபாடு இதுவரைக்கும் தன்மையில் எதனா ஒரு பிரச்சனையும் அவங்க சொத்துளே நம்ம கையற்படாமல் இருந்தாலும் அவங்களே நம்மளுக்கு சூட்டபிளாக இருமேல் ஃபேவராக இருந்து அந்த வேலையில் அவங்களே முடிச்சு தரப்புகிறாங்க இது எப்பனா ஒரு டைம் தான் சாமி நிகழும் ஏன்னா சூரிய பகவானும் உச்சம் பெற்று காணப்படி சுக்கர பகவானும் அதில் சேர்றார் குரு பகவானும் இருக்கிறார் கொஞ்ச நாள் அந்த அமைப்பை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு நிகழ்வு சரியான ஒரு காலம் என்றால் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு நம்ம எடுத்து தருக்கிறது ஐயா கண்டிப்பாக வழி நடத்துவார் அந்த கடன் ஏன்னா சனி பகவான் நேரடியாக பார்த்துட்ருக்கார் நம்ம ராசியை நாம் இல்லைன்னு சொல்லலை இருந்தாலும் நன்மை தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்ந்திருப்பதால் அதிகம் சமாளிச்சிடலாம் எல்லாத்தையுமே சமாளித்து வரக்கூடிய காலம் இந்த காலம் ஐயா இது வரைக்கும் உடலில் இருந்து வந்த பிணியாகட்டும் நோயின் நொடியாகட்டும் அதெல்லாம் தீர்க்கக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டு ஐயா இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் அந்த பிளட்டில் எதனா சுகர் கிகர் அதிகமாகிடுச்சு பிபி அதிகமாகிடுச்சுன்னா அந்த உடல் உபாதைகள் நீங்க போதுங்க நல்ல அமைப்பினை தரப்போதுங்க நம்ம மாத்திரெல்லாம் தேடிட்டு இருக்கோம் இல்லை அந்த மாத்திரைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது இரவு தூக்கம் என்பது இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த முறை நன்றாக இந்த இருபத்தி நாலு நாட்கள் நல்ல நிம்மதி பெருமூச்சு எங்கன்னா ஜாலியாக ஊட்டி கொடைக்கானல் எங்கன்னா போயிட்டு வரலாமா டூர் போய் வரலாமான்ற ஒரு எண்ணங்களை உருவாக்கும் பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் விலகக்கூடிய காலம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த சுக்கர பகவானால் நல்ல அமைப்பு எனக்கு இருக்க தரப்போதுங்க விடுங்க விடுங்க அதெல்லாம் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் வருகின்ற காலங்களில் அனைத்தும் பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்ம ராசிகாரங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு சுக்கர பகவானால் ஏற்படக்கூடிய சுகபோகத்தை அள்ளி கொடுக்கப்போகிறார் முயற்சியெல்லாம் இனிமேல் நாம் புதிய புதிய முயற்சிகளை ஈடுபட போகிறோம் சார் நம்மளுக்கு வெளியூர் தொடர்பு எல்லாம் நம்மளுக்கு நல்லா இருக்க போதிய கம்யூனிகேஷன் வெளிய வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நல்ல அமைப்பினை தரும் இது வரைக்கும் பிரான்ஞ்சு ஓப்பன் கூட வேலையிலே இருந்துட்டுருக்கையா நான் ஏன்னா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னா கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு உகந்த நாட்களாக அமைய போகிறது நாம் தொடங்க போகிறோங்க அந்த அந்த நாட்களில் தொடங்கி ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகுது நம்மளுக்கு நல்ல ஒரு செல்வங்கள் சேரப்போகுது நம்மளுக்கு இது வரைக்கும் இல்லாத செல்வம் திடீர் அமைப்புலாம் செல்வ செல்வம் திடீர்னு பார்த்தா செல்வங்கள் சேரும் திடீர்னு பார்த்தா வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் அதாவது வெளியூர் வெளியூர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு கண்டிப்பாகவும் உண்டு இல்லை வெளியூரில் இருக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு வந்துடும் ஒன்று நம்ம வெளியூருக்கு போகிறோம் இல்லைனா வெளியூரில் இருக்கிறவங்களெலாம் ரொம்ப தூரத்து உறவுகள் எல்லாம் நாம் இனிமேல் தேடி வரக்கூடிய காலமாக இருக்க போகுது நல்ல ஒரு சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய மனசுக்கு தந்தையார் தந்தையார் ஸ்தானத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போகுது இனிமேல் மனைவி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலக போதுங்க ஏன்னா சிம்மராசிக்காரங்க ஆல்ரெடி ஆக்டிவேட் ஆகிட்டு இருப்பாங்க அந்த பிரச்சினைக்கு எல்லாம் இனிமேல் அந்த டெம்பரவரி டெம்பரவரி என்று சொல்லக்கூடிய அமைப்பு சரி விடு இந்த வாட்டி தப்புட்டு அடுத்த முறை பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த சமாதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதம் நம்மளுக்கு இந்த இருபத்தி நாலு நாட்கள் நல்ல அமைப்பினை தரும் என்று எடுத்துக்கலாம் ஐயா வேலையாகட்டும் நம்ம வேலையில் சேர்ந்துருக்கின்ற ஆட்கள் ஆகட்டும் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்பாங்கோ இது வரைக்கும் வேலை ஆட்கள் இல்லாமல் சென்றாங்க பாரு அவங்க கூட தேடி வரக்கூடிய காலத்திலும் வரும் பய பயப்படுற விஷயமே இல்லை நல்ல நிகழ்வுகள் நடக்க போதுங்க நம்ம வாழ்வில் இனிமேல் முன்னேற்றம் முன்னேற்றம் தரக்கூடிய பாதை தான் நம்மளுக்கு இன்னும் பின்தங்கி போற்ற வேலை வேலைகளை கண்டிப்பாக நன்றாக ஐயா பயப்படுற விஷயமே இல்லையா புதிய முயற்சி அதாவது இந்த பொன்பொருள் ஆடை என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் நம்மளுக்கு சேரப்போதையா திடீர் என்று பொன்பொருள் ஆட ஆபரணங்கள் சேர்க்கக்கூடிய காலமோ ஆடை வாங்கக்கூடிய பாக்கியமோ அல்லது வண்டி சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு எதுவும் தொடர்பு இல்லை டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இது ஒரு பெரிய பொன்னான காலம் என்று தான் இந்த இருபத்தி நாலு நாட்களும் நல்ல வருமானமும் சரி கம்யூனிகேஷனும் சரி தொடர்ச்சியாக எங்களால் வண்டியே ஓட்ட முடங்க டிரைவர்லாம் சொல்கிறாங்கல்ல அந்த பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களா இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு எங்களால் வண்டியே ஓட்ட முடங்க ஃபுல்லாக வேலைக்குதுங்க இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை டைட்டாக இருக்குதுங்க அந்த சொல்லக்கூடிய காலம் சிம்மராசி ஆர்சிரியர் தொழிலாவட்டம் மருத்துவ சம்பந்த தொழிலாகட்டும் பேங்க் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும் இனிமேல் பெரிய பிரச்சனையிலேருந்து அவங்க விலகிடுவாங்க ஏன் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வெளியே பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அமையப்போகுது இந்த சுக்கர பயிற்சி நல்ல ஒரு முன்னேற்றம் என்று தான் இந்த இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பித்து நம்மளுக்கு பத்தொன்போதாம் தேதி வரைக்கும் அடுத்த மாதம் பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சின்ன சின்ன அதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் என்று கூட சொல்லலாம் சுவாமி ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஜாக்பாட் என்று சொல்கிறோம் இல்லை இந்த அமைப்பினை பெறக்கூடிய காலமாக வரப்போது ஜாக்பாட்டு ஜாக்பாட் சார்ந்த விஷயங்களும் நம்மளுக்கு கிடைக்கப்போகுது நல்ல ஒரு பெரிய முன்னேற்றம் முன்னேற்றம் தரக்கூடிய பாதை கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு இது வரைக்கும் அந்த இந்த இடம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் எதனால் ஏற்பட்டிருந்தால் அந்த இடம் சார்ந்த விஷயத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் விலகி அந்த கடனால் ஏற்பட்டுட்ருக்கோம் நம்ம கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு இடம் வாங்கி விற்றாதான் நம்மளால் முடியும் சாமினா அந்த இடம் முடிஞ்சு நம்மளுக்கு சேல்ஸ் ஆகிட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் லாபம் தரப்போதுங்க பிரிவினை என்பது இது வரைக்கும் இருந்தாங்க பாருங்க இளைய சகோதரன் சகோதரியில் அவங்க அந்த பிரிவினையெல்லாம் மறந்துடுவாங்க நம்ம அண்ணன் தானே விடுங்க நம்ம தம்பி தானே விடுங்க அவங்கள நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல பற்று நம்மளுக்கு போகுது சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லத்தில் நடைபெறக்கூடிய காலம் இந்த காலம் தயவு செய்து நீங்கள் எதிர்பாருங்க இந்த டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் நம்ம வெளியூர் செல்லக்கூடிய காலம் நம்மளுக்கு ஏற்படுத்தி தருவார் நல்ல அமைதி தரக்கூடிய காலம் அதாவது மனுஷன் வாழ்ந்துட்டான் சம்பாரிச்சிட்டான் சிலதை அனுபவிக்குவில அந்த அனுபவிக்கின்ற காலம் இந்த இருபத்தி நாலு நாட்கள் அந்த சுக்கர பகவானால் அனுபவிக்க போகிறோம் சொல்கிறேன்னா செலவு பண்ணிட்டு சேர்த்தது நிறைய சேர்த்துட்டாலும் அதை அனுபவிக்காமல் போய்ட்டு அது பேர் இறப்பிட்டுனா முரணுன்னு பண்ண முடியாது அந்த காலத்தை நாம் சாப்பிட்றோம் பத்து ரூபா சம்பாரித்தாலும் அதில் அஞ்சு ரூபா சாப்பிட்டு அஞ்சு ரூபா சேவிங் பண்ணிவிடு இல்லாதவருக்கு உயர்ந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு நீங்கள் உதவி செய்து வாருங்கள் உங்களை கண்டகச்சனியாகட்டும் எந்த கிரகமும் உங்களுக்கு எதுவும் செய்யாது பயப்படுற விஷயமே இல்லை சிம்மராசியாருங்க ஒரு புதிய முடுக்கோடு அதாவது எப்படி சொல்கிறதுன்னா புதிய மெடுக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பு புதிய தொழிலை தொடங்கக்கூடிய அமைப்பு இதுமேல் புதுசு புதுசாக அவங்க போகிறாங்க அவங்க லெவலே வேறு தான் மனதுக்கு இனிமேல் துந்துமன்கள் என்பது இல்லை இன்மை இன் இன்பம் என்பது கண்டிப்பாக உண்டு பயப்படுற விஷயமே இல்லை சிம்மராசிக்காரங்களே இனிமேல் வெற்றி என்பது உறுதி பல எதிர்பார்ப்புகள் இனிமேல் முன்னேற்றம் வரவும் நம்ம எல்லாரத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய காலமாகவும் அமையப்போது மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஸ்ரீமன் நாராயணன் என்று சொல்லக்கூடிய ரங்கநாத பெருமானன் ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வர சென்று வர அவர்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்